குட் டேங்க. இன்னைக்கு evening snacks வந்து பட்டாணி அவிச்சிருக்கேன், தாளிக்க போகிறேன். அவ்வளோதாங்க, evening snacks நேரிங்க ரெடியாகிடுச்சு. ஒரு பச்சை மிளகா வெ பிச்சு போட்டு கடுகு உளுந் கடுகை தாளிச்சிட்டு பச்சை வத்த மிளகு வெட்டி போட்டுட்டுருக்கேன். கருவேப்பிலையும் போட்டு தேங்காயும் போட்டு தாளிச்சாச்சு. இதாங்க நம்ம பாரம்பரியமான ஸ்நாக்ஸ். முன்னாடி எங்கள் கோயிலெல்லாம் கார்த்திகை மா வந்து வந்துச்சுன்னா சரஸ்வதி பூஜையெல்லாம் வரும்ல, ஆயுத பூஜை, அப்போல்லாம் இப்படி தான் கொடுப்பாங்க. ஐயப்பன் கோயில் சீசன்லலாம் பிரசாதம் மட்டும் கொடுப்பாங்க. இதை வாங்குறதுக்கு நாங்கள் ஓடுவோம் குடு குடுன்னு. ஒரு பொட்டியும் செக்கிட்டு அந்த பொட்டி வந்து ரெடி பண்ணிட்டேங்க ரெண்டு பேருக்கும். இந்த பவுல் வந்து எங்கள் ஊரில் கணேஷ் ஸ்டோர்னு ஒன்று இருக்குது, அங்கே தான் எடுத்தேன். பல எதுக்காக சொல்கிறேன்னா இது ரொம்ப பாரம்பரியமான பீஸுங்க, விற்காமல் இருந்துச்சு பார்த்துடுங்க. நான் அங்கே இங்கேயும் தேடி செல்ஃபுக்கு இடையிலலாம் கையை விட்டு எடுத்து கிளறி இதை எடுத்துகிட்டு வந்தேன். இதுக்கு ஒரு மூடியும் உண்டுங்க. பிள்ளைங்களுக்கு நம்ம முன்ன குட்டி சேஞ்சாக அப்படி மூடி வச்சுக்கலாம். அப்புறம் என் தங்கச்சி போய் தேடி பார்த்தா அவளுக்கு கிடைக்கல. நான் என்ன சொல்ல வந்தேன்னா, எங்கள் ஊரில் ஒவரின்னு ஒரு கோயில் இருக்குங்க. அங்கே நிறைய பொட்டி கொடுப்பாங்க. அந்த பொட்டி வந்து மண்ணள்ளி அங்கே தட்டை அர்ச்சனைக்கு எல்லாமே அந்த பொட்டி தான். அந்த பொட்டியை கொண்டுட்டு இந்த கடலையை வாங்க கோயிலுக்கு ஓடுவோம். ஹாப்பியாக இருந்து அது ஒரு காலம், கனாக்காலம். Thank you. என்னையோட evening snacks okay பண்ணிட்டேன். ஒவ்வொரு நாளும் ஸ்நாக்ஸ் பார்க்க தான் பெரும்பாடு.